Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 24 மணி நேர அடையாள வேலைநிறுத்தத்தை முன்னெடுத்துள்ள அரசாங்க மருந்தாளுநர்கள் சங்கம். இலங்கையை உலுக்கிய ஹெலிகாப்டர் விபத்து, விமானி வழங்கிய வாக்குமூலம். யாழ் செம்மணி மனித புதைகுழி வழக்கு தொடர்பில் வெளியான தகவல். கும்பல் ஒன்றினால் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நபர். கெக்கிராவையில் வேன் விபத்து, 6 பேர் காயம். ஒளிந்து திரியும் ராஜிதவை கைது செய்ய உத்தரவு. கொழும்பில் வீடுகள் இல்லாதவர்களுக்கு புதிய வீட்டு திட்டம். மின்சார கம்பியில் சிக்கி இருவர் உயிரிழப்பு. சுவிட்சர்லாந்தில் ரவுடி குழு மோதல், மட்டக்களப்பு நபர் உயிரிழப்பு. வீதியை கடக்க முற்பட்டவர் விபத்தில் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். குருநாகல் போதனா வைத்தியசாலையில் இன்று 24 மணி நேர அடையாள வேலை நிறுத்தம் முன்னெடுக்க உள்ளதாக அரசாங்க மருந்தாளுநர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தகுதியற்ற மருந்து கலவை நிபுணரை வைத்தியசாலைக்கு நியமித்ததற்கு எதிராக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அந்த சங்கத்தின் தலைவர் அஜித் திலகரத்ன தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த அடையாள வேலை நிறுத்தம் இன்று காலை 8 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. தகுதி வாய்ந்த மருந்தாளுநர்கள் தங்கள் சேவைகளை வழங்கும் போது சேவை அவசியமின்றி ஒரு மருந்து கலவை நிபுணர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திற்கு 2 முறை அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அஜித் திலகரத்ன குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அதிகாரிகள் இந்த விடயத்தை புறக்கணித்ததன் காரணமாக இவ்வாறு அடையாள வேலை நிறுத்தத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ரக ஹெலிகாப்டர் பயிற்சியின் போது புறப்பட்ட 30 வினாடிக்குள் கட்டுப்பாட்டை இழந்து மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக பைலட் லெப்டினன்ட் போலன் ஜெயவர்தன நீதிவான் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி விமானப்படை மற்றும் ராணுவ விசேட படையைச் சேர்ந்த 6 வீரர்களின் உயிரை பறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு தெஹியத்தகண்டிய நீதவான் பிரியந்த ஹாயால முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தலைமை விமானி சாட்சியமளிக்கும் போதே இவ்வாறு கூறியுள்ளார்.
ஹெலிகாப்டர் கட்டுப்பாட்டை இழந்து மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் மோதியமைக்கு காரணம் தனது தவறு அல்ல என்று தான் நம்புவதாகவும் தலைமை விமானி லெப்டினன்ட் போலன் ஜெயவர்தன மேலும் சாட்சியம் அளித்துள்ளார். ஹெலிகாப்டர் ஏதேனும் ஒரு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விபத்துக்குள்ளாகி இருக்கலாம் என்று சந்தேகிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காரணம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த வழக்கை எதிர்வரும் 21ஆம் தேதி மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்ட நீதவான் அன்றைய தினம் விபத்தில் இறந்த 2 விமானப்படை வீரர்கள் மற்றும் 4 ராணுவ விசேட படை வீரர்களின் மரணத்திற்கான காரணத்தை அறிவிக்கவும் தீர்மானித்துள்ளார். விமான விபத்து தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றத்தை குறிக்கும் அறிக்கையை அதே நாளில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு தெஹியத்தகண்டிய போலீசாருக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பிலான வழக்கு நாளைய தினம் வியாழக்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. குறித்த வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்படும் போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட பகுதிகளுக்கு மேலதிகமாக புதைகுழிகள் காணப்படுகின்றனவா என்பதை கண்டறியும் நோக்குடன் கடந்த வாரம் முன்னெடுக்கப்பட்ட ஸ்கேன் நடவடிக்கையின் அறிக்கை, மண் பரிசோதனை அறிக்கை உள்ளிட்ட சில முக்கிய அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகள் கடந்த 7ஆம் தேதியுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. கடந்த 7ஆம் தேதி வரையில் கட்டம் கட்டமாக 41 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 133 எலும்புக்கூடு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் மூன்றாம் பகுதி அகழ்வு நடவடிக்கைகள் எதிர்வரும் 21ஆம் தேதி அளவில் நடைபெறும் என முன்னர் அறிவிக்கப்பட்ட நிலையில் நாளைய தினம் வியாழக்கிழமை நடைபெறும் வழக்கு விசாரணைகளின் போது உத்தியோகபூர்வமாக திகதி அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கம்பஹா சீதுவ போலீஸ் பிரிவின் எரியகலிந்த பகுதியில் நேற்று இரவு ஒரு கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குழு ஒன்றினால் கூர்மையான ஆயுதங்களால் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலுக்கு பின்னர் ஆபத்தான நிலையில் இருந்த நபர் நீர்கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்ட நபர் எரியகலிந்த பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொலை குற்றத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் தொடர்பான தகவல்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. கொலையாளிகளை கைது செய்யும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அனுராதபுரம் மாவட்டத்தின் கெக்கிராவை அருகே நேற்று நண்பகல் இடம்பெற்ற விபத்து ஒன்றில் 6 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தலாவ கெக்கிராவ பிரதான வீதியில் பயணித்த சிறிய ரக வேன் ஒன்றை மின்கம்பம் ஒன்றிலும் அருகில் இருந்த வீடொன்றிலும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. மக இலுப்பல்லம பிரதேசத்தில் நேற்று நண்பகல் 1 மணியளவில் இந்த விபத்து நடைபெற்றுள்ளது. சாரதிக்கு எதிர்பாராத விதமான தூக்கம் ஏற்பட்டதன் காரணமாகவே குறித்த விபத்து நடைபெற்றுள்ளது. விபத்தின் காரணமாக 6 பேர் காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்து முன்னிலைப்படுத்த கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு வேலைகளை சட்டவிரோதமாக கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கியதன் மூலம் 262 லட்சம் ரூபாய் இழப்பை அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்க வருமாறு ஆணைக்குழுவினால் பல்வேறு தடவைகள் அழைப்பு விடுக்கப்பட்ட போதும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு காரணங்களை முன்வைத்து ராஜித சேனாரத்ன வாக்குமூலம் வழங்குவதற்கு வருகை தரவில்லை. இந்நிலையில் விசாரணைகளுக்கு இடையூறு விளைவிப்பதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதுவரை ராஜித சேனாரத்ன தொடர்ந்தும் தலைமறைவாக இருப்பதுடன் அவரது மொபைல் போன் அணைத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் 780 கோடி ரூபாய் செலவில் 730 புதிய வீடுகளை கட்ட அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. கொழும்பு மாவத்தை மற்றும் டொரிங்டன் மாவட்டத்தில் 2 வீட்டு திட்டங்களின் கட்டுமானம் பாதியில் நிறுத்தப்பட்ட நிலையில் அவற்றை நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த 2 புதிய திட்டங்களில் கொழும்பு தோட்டங்களில் வசிக்கும் மக்கள் உட்பட குறைந்த வருமானம் ஈட்டுபவர்களுக்கு வீடுகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் செயல்படுத்தப்படும் நகர மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த 2 வீட்டு திட்டங்களும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த 2 வீட்டு திட்டங்களும் 730 வீடுகளை கொண்டிருக்கும். இவற்றை நிர்மாணிக்க 2.5 ஆண்டுகள் செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொழும்பு மாவட்ட திட்டம் 615 வீடுகளை கொண்டிருக்கும் அதே நேரத்தில் டொரிங்டன் மாவட்ட வீட்டு திட்டம் 115 வீடுகளை கொண்டிருக்கும். இந்த திட்டத்தை செயல்படுத்த தேவையான நிதி 2026 முதல் 2028ஆம் ஆண்டு வரை ஒதுக்கப்படும். இந்த மறுசீரமைப்பு தொடர்பாக கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஒரு அமைச்சரவை பத்திரத்தை வீட்டு வசதி அமைச்சர் அனுர கருணாதிலக்கு சமர்ப்பித்த நிலையில் அதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் செயல்படுத்தப்பட்ட நகர மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் கொழும்பு பகுதியில் சுமார் 15,000 வீடுகளை நிர்மாணித்து குறைந்த வருமானம் பெறுபவர்களை வீடமைப்பு அமைச்சு குடியமர்த்தியுள்ளது.
உரகஸ் மென்கெந்திய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்பாகக சந்திக்கு அருகிலுள்ள வயலில் சட்டவிரோதமாக விரிக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்கி இன்று 2 பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் உரகஸ் மென்கெந்திய பகுதியைச் சேர்ந்த 39 மற்றும் 46 வயதானவர்கள் என்று தெரிய வந்துள்ளது. அங்கீகரிக்கப்படாத மின்சார கம்பிகளை பொருத்தியதாக சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட வன்முறை சம்பவத்தில் மட்டக்களப்பை பூர்வீகமாக கொண்ட 54 வயது நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுவிஸின் லங்காஷில் கடந்த சனிக்கிழமை நள்ளிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 40 வயது இத்தாலிய குடியுரிமை கொண்ட இலங்கை நபர் ஒருவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். நள்ளிரவு 12:45 மணியளவில் அவசர அழைப்பு மற்றும் செயல்பாட்டு கட்டுப்பாட்டு மையத்துக்கு மூன்றாம் தரப்பினரிடமிருந்து லங்காசில் உடல் ரீதியான தகராறு நடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த அந்நாட்டு காவல்துறை ரோந்து படையினர் வந்து வெட்டுக்களுடன் படுகாயமடைந்த இருவரை கண்டனர். இலங்கையைச் சேர்ந்த 54 வயது கடுமையான காயங்கள் காரணமாக சம்பவ இடத்திலே உயிரிழந்ததுடன் 40 வயது நபர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு கைது செய்யப்பட்டுள்ளார். இருவரும் செயின்ட் கேலன் மாகாணத்தில் வசிக்கின்றனர். உயிரிழந்தவர் மட்டக்களப்பை பூர்வீகமாக கொண்டவர். சுவிஸில் சில தசாப்தங்களின் முன்னர் தமிழர்கள் மத்தியில் இயங்கிய பாம்பு குழு ஒன்ற ரவுடி குழுவில் அங்கம் வகித்தவர் என சுவிஸ் வாழ் தமிழர்கள் கூறுகிறார்கள். கைதானவர் கண்டியைச் சேர்ந்த முஸ்லிம் நபர் என்றும் அவர் இத்தாலிய பெண்ணொருவரை திருமணம் செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நள்ளிரவில் அரங்கேறிய இந்த சம்பவம் சுவிஸ் வாழ் தமிழரிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நொச்சியாகம நிகவ சந்தையில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். புத்தளத்திலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து ஒன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றை தள்ளிக்கொண்டு வீதியை கடக்க முற்பட்டவர் மீது மோதியுள்ளது. இதில் பலத்த காயமடைந்த 54 வயதான அந்த நபர் நொச்சியாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் நொச்சியாகம மொரவக கந்த பகுதியைச் சேர்ந்தவர். சடலம் தற்போது நொச்சியாகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பேருந்து சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதோடு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.